Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlogல போய் பார்க்கலாம். சண்டே செம்ம ஃபன்னாக போச்சு. எங்கள் வீட்டுக்கு எங்கள் நாத்தனாங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட் ஒரு இடத்துக்கு வந்து Trip வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அது எங்கே அப்படின்றத வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். சண்டே மார்னிங்கும் கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா வீடியோ கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்குற வேண்டிய வேலைலாம் இருக்குது, சரி பிள்ளைங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எழுந்திரிச்சிட்டேன். ஆமாம், மிஷின்லேயே லோட் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. ட்ரெஸ்ஸு கொஞ்சம் நிறைய சேர்ந்துருச்சு. இன்னொன்று நம்ம Trip போகிறனால தாரணி எல்லாமே வந்து ட்ரெஸ்ஸு கொஞ்சம் மிஷினில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நேரத்துலேயே வந்து போட்டு வச்சுட்டேன். அத்தை வந்து காலையில் எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரத்த பொரியல் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். மகிழினி பார்த்தீங்க அப்படின்னா அவள் பெருசாக சாப்பிட்ற மாதிரி அவளும் ஒரு பிளேட் எடுத்து வச்சு உட்காந்துட்டு இருந்தா. சரி பாப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஓ சுற்றுச்சே.
போலையோ ஊருக்கு போலையோ? அத்தை ஊருக்கு போலையா? ஆ
மதிய லஞ்சுக்கும் சேம் வந்து அத்தையே எல்லாத்துக்கும் வந்து கறி குழம்பு வச்சுட்டாங்க. ரசமும் சேர்த்து வச்சுருந்தாங்க. ஒயிட் ரைஸ் வச்சு எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்கோம். ஈவினிங்க்கு மேலே எங்கள் நாத்தனாங்க எல்லோரும் வரேங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் எல்லாமே சேர்த்து சமைச்சு வச்சுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சிட்டா ஐசா? என்ன எழுதுற?
கதைகள்
வாழ்க்கை கதையா?
வாழ்க்கை.
எழுது எழுது.
ட்ரான்ஸ்ஃபரில் போயிட்டேன்னா
ம்
என்னென்ன பண்ணணும்
ம்
அதை வச்சு ஒரு மாதம் இருப்பான்.
ஆ என்னவாமா?
எல்லாரும் தோட்டத்துக்கு வர்றாங்க. எல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஸோ தோட்டத்துக்கு வராங்களா?
ஆமாம்
உங்களுக்கு பின்னாடி.
ஆமாம். ஒரு மாங்காய் அதுமுன்னாடி மீனா பறிச்சிருச்சு.
ஏய் கீழே விழுந்துருச்சு ராடு. நான் பறிச்சேனாமா ராடு ராடு. வெரைட்டி மாங்காய் எத்தனை இருக்கு?
இன்னும் வெரைட்டி அவ்வளோதான். இந்த ஒரு மாங்காய்
இந்த ஒரு மரத்தில் எப்படி பார்த்தா எல்லாத்துக்கும்?
இந்த ஒரு மரத்துக்கு இந்த ஒரு மரத்து காய் தான். இது என்ன பங்கனங்கல்லியா என்னமோ
இவ்வளோதானா? கொங்கணங்கல்லி.
என்னன்னு தெரில.
இங்கே பாரு பழுத்துருச்சு.
பழுக்கல வெயிலுக்கு வெம்பி போய் கிடக்கு.
ஐயோ இதுலேயும் தான் ஒன்று ரெண்டு இருக்கு.
அதான் உப்பு போடுற காய். உப்பு மிளகா பொடி போட்டு தும்பைங்கல்ல, அதான் இது பழுக்க வச்சு சாப்பிட்டா சமதான்.
இதுவே சாப்பிடலாம், இதையே போட்டு சாப்பிடலாம். ஏன் வரேன் நாங்கள் இன்னும் ஆளக்கானா?
ஆண்டி வேலை இருக்காங்க இப்போதான். இந்த மரம் நான் நடல.
இந்த மரம் நீ நடத.
ஏன் நட்டது?
இந்த மரம் வந்து தாத்தா வந்து சொன்னார்.
ஆ
என்ன சொன்னார்னா, வண்டி பாதைக்கிட்ட இருந்துச்சு.
ம்
இந்த மரத்தை வந்து இங்கே இருக்க வேணாம்டா, வண்டி பாதையை மறைக்கும், இந்த இதை பிடுங்கிட்டு வேற பக்கம் நட்டுருங்க அப்படின்னாரு.
ம்
ஆனால் இந்த மரம் பிடுங்குறங்காட்டியுமே தாத்தா இறந்துட்டார்.
ம்
தாத்தா இறந்து ஒரு மாதமே இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மரத்தை நானும் எங்கள் அம்மா பிடுங்கி நட்டோம்.
இதுக்கு அப்புறம் நட்டது. இது ஹைட்டு பாரு.
இதுக்கப்புறம் நட்டது. இது வந்து நீ நட்டது.
இது தெரியாம நம்மளா நட்டது. இது ஆக்சுவலி அந்த வயசு ஆச்சுங்க. மகிழினிக்கு அடுத்து வந்திருக்காங்க.
ஏ மயிலினி பிறக்காதுக்கு முன்னாடி. ஆ ஆமாம்.
அப்புறம் நட்டோம். நானும் மணி மட்டும் வாங்கிட்டு வந்து ஈவினிங் 5:30க்கு நட்டோம்.
எவ்வளோ எவ்வளோ ஆழம் இருக்கும் என்னன்னு.
தெரியாம உரம் போட எதுவுமே தெரியாம ஏதோ தானோ நட்டோம்.
ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ இதாகிடுச்சு இந்த மரம்.
இன்னும் வரலாறணும்.
இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே கொஞ்சம் உயரம் ஆயிரும்.
யானை அங்கிட்டு நின்று புடுங்காம இருந்தா சரி.
ஒரு யானை செத்து போச்சு தெரியுமா மீனா?
எப்ப
அந்த இந்த யானை, ஒத்த கொம்பு யானை நேற்று செத்து போச்சு தெரியாதா?
ஒத்த கொம்பு யானை? ஏஹா,
நேற்று தோனி மலையில் வந்து யானை வந்து செத்து போச்சு.
அதுதானே எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு வந்துச்சு.
அஞ்சு பேர்த்த கொண்டுச்சு அந்த யானை. நாம் இது வரைக்கும் ரெக்கார்டில் நம்ம ஊரில் மொத்தத்துக்கு 5 பேர்த்த அந்த யானை கொண்டுச்சு.
அதுதான் மேக்சிமம் சேதாரம் பண்ணுனதே.
பண்ணது எப்படி செத்துச்சு தெரியுமா? ஈபி பெரிய அந்த லைன் போகுது பாரு, ஊருக்கு அந்த கிராமத்துக்கு போகும்ல லைனு, அந்த லைன்லேயே வந்து அடிச்சிருச்சு.
ஐயோ,
அதை உடைக்கிறேன்ட்டு போய் அடித்து செத்து போச்சு. ஒரு யானை செத்துருச்சு.
இவங்க ஏன் இதுல போயிருக்கு, நம்ம போர்கிட்ட எல்லாம் வந்திருக்கு.
வந்திருக்கு வந்திருக்கு. அந்த யானை தான் அது.
அங்கன போய் செத்துருக்குங்க.
அந்த மலையில் போய் அந்த மலைக்கு போகிற வழியில் ஈபி லைனில் அடிபட்டு செத்து போச்சு, பெரிய ஈபியில்.
மலைக்கு மேல போய் செத்து போச்சு.
சரி வா, அவங்க வராங்களான்னு பார்ப்போம், அங்கேயாவது போகலாம் வா.
போய் உட்காருவோமா?
இளநீ கொடுக்கலாமா எல்லாத்துக்கும்?
எனக்கு வேணும், ஒரு தடவை கூட புடிங்க.
சரி வா, ட்ரை பண்ணுறேன் வா.
இன்னைக்கு எல்லாரும் என்ன திடீர்னு ஒரு மீட்டு முடிஞ்சா வந்து கெஸ் பண்ணுங்க. இனி போய் பேக்கிங் வேலைலாம் இருக்கு, ட்ரெஸ் பேக்கிங் வேலைலாம்.
நீ கெஸ் பண்ண பேக்கிங்னாலே கண்டுபிடிச்சிருவாங்க Trip தான் போகிறோம்னு.
Trip எங்கே பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபேமிலியோட எல்லாருமே வந்து கொடைக்கானல் தாங்க போக போகிறோம். சும்மா வந்து 2 டேஸ் Trip தான். ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபேமிலியாக கிளம்புறோம். வரவங்களும் நீ தின்னுக்கிட்டு இருக்க கொங்கணக்கு இல்லையா? கொங்கணங்களே பொங்கணக்கு இல்லையா? என்னன்னே தெரில.
என்ன கலியா? ஆ புளிப்பே இல்லை பாத்தியா?
வந்துட்டாங்கடா.
வந்துட்டான் ரித்வின் வந்துட்டான்.
யார் வந்தாங்க?
ஆப்பதான் இருக்கு.
இருக்கா?
பேப்பரில் போட்டிருந்தாங்க.
போட்டா இல்லையா?
போட்டால் வந்து அப்படி என் கொம்பெல்லாம் தெரியல, அப்படியே கரண்ட் அடிச்சு செத்து போன மாதிரி.
ஆ, அதுதான் போஸ்ட் போட்டுது.
போஸ்ட்டு கம்பம் மலையில்.
ஏ தம்பி இங்கிட்டு வா, விழுந்துறாத.
உனக்கு யார் சொன்னா?
சொன்னாங்க சொன்னாங்க.
ஆ அது அதை போய் அடிச்சிருக்குப்பா.
அதைத்தான்டா சொல்றேன்.
அந்த போஸ்ட் கம்பத்தையே போய் அடிச்சிருக்கு அது.
நம்ம ஊரை முக்காவாசி சேதம் பண்ணதே அந்த யானை தான்.
அந்த இது.
போஸ்ட் கம்பத்தையும் போய் சும்மா டேஸ்ட் பண்ணி பாரு.
எப்படி வந்தானே டீ வச்சு கொடுத்துட்டு
எங்க அவங்களாம் எங்க
வந்துட்டு இருப்பாங்க. நாங்கள் முன்னாடி வந்தோம். நாங்கள் வந்து அங்கே காய் கொடுத்துட்டு அதை எடுத்துட்டு வந்தோம்.
டேய் என்னம்மா லீவா?
வேணாமா?
கையில் எங்க அவங்களாம் எங்க போயிருந்துச்சம்மா?
அபூரா போயிட்டேன்.
என்னடா வரையிலே மழையே கூட்டு வரீங்க?
அப்படியாச்சும் மழை வரட்டுமே.
ம் ஈரோட்டில் நீங்க இருக்கும்போது தான் மழை அதிகமாக பெஞ்சிருக்கும் போல.
ஐயோ மாங்காய் பூரா புடுங்குதுகளே.
இல்ல இல்ல, அது வேஸ்ட். அது வேஸ்ட். வெயிலுக்கு வெம்பி போச்சு அது.
ஆமா.
அது இல்லையா? அது எட்டாது. அப்புறம் அதை சேர் போட்டுக்கலாம்.
அஞ்சல் நீ அவர் ஒன்று எடுத்துட்டு போயிட்டார் உடஞ்சது. போதுமா? நீ ஏன் இப்படி கொத்த போட்டு சட்டை அழுக்காக்கிட்ட? போய் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கலாம். வாங்க.
எண்ணி விடுறதுக்கு அப்புறம் எடுத்துட்டு வந்தா? தேங்காய் மணி.
అత్త అన్ను ఏం అన్నం తిడతావా?
பாப்பா அத்தை தோட்டம்.
நீ வாயா மோல அப்பா, நீ வாப்பா. வாங்க வாங்க. ஐயோ என் மகன் நினைச்சிட்டே போறாளே. உள்ள நில்லுங்க.
மலையில அவங்க என்ன நினைஞ்சிருப்பாங்க ஓடையில. பாப்பா ஓய் பார்த்து பார்த்து. ஓ உடஞ்சு போச்சு. பாப்பா
இலே இது ஒரு குளிரா?
மழை அப்பா கண்ணு தெரியாதுடா.
ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு மேலே ஆயிருக்குங்க இந்த மழைன்னு வந்து நம்ம ஊரில். ஆனால் மழை பெஞ்சது பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் நல்ல பெரிய மழையாகவே பெஞ்சிருந்துச்சு.
வா.
புரியுங்களா? பாரு தீனுக்காரன் இது ஏன் முன்னுக்கு வந்திருக்கு? என்ன கோவம்?
தூங்கிட்டு இருந்துச்சு.
ஆ
மழை வந்துருச்சு.
ஆ
சவுண்ட் கேட்டோனே இடி அடிச்சோனே சவுண்ட் கேட்டோனே இந்த மேல வந்துருச்சு.
அழுதுட்டாளா? ஆ
நான் போய் மேல போய் பார்த்தா இது அழுதுகிட்டு இருந்துச்சு.
எடுத்துறேன். ராஜாத்தி அவங்க வந்து அவங்க ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சு அவங்க நேராக வந்துடுவாங்க. மகிழினியும் சேர்த்து தூக்கிட்டு போகிறாங்க. சித்தி வந்து பாப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னனால செல்வி அவங்க அவங்க கூட போயிட்டுருக்காங்க. ரிட்டன் வரையில் அவங்க அவங்க காரில் வந்துடுவாங்க.
ஏய், என் செல்ல சார்ஜ் இல்ல.
லாஸ்ட் டைம் டிமார்ட் போயிருக்கையில் வந்து நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிள்ளைங்கெல்லாம் மழை பெய்யறனால நூடுல்ஸ் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்களே சமைச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னனால சுதன் வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கான்.
எதுக்குடா தத்தண்டி மழைக்கு இதமா சாப்பிட்றதுக்கா?
வந்து திங்கிறது.
எனக்கும் அசிஸ்டன்ட். எங்க வீட்ல நான் தான் கிண்டுவேன். இவனுக்கு
கிளிக்கு.
ம்.
ஒண்ணுமே ஆகல போ மாமா. நாங்க சாப்பிட்டுப்போம்.
எங்களுக்கு நைட்டே தான் சாப்பாடு போடு. தண்ணி ஊத்தியாச்சு, வேற வழி இல்ல.
போடுறா, எல்லாத்தையும் போடுறா.
எனக்கு தெரியாதுப்பா, இது மணி மாமா சுதன் தாரணியோட வேலைப்பா.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுப்பா அதெல்லாம். இப்படியா போடுவாங்க?
ஏய் லூசா.
பிளாஸ்டிக்கோட போடக்கூடாதா? கிருக்கா பிச்சு பிச்சு போடணும்டா.
ஏய் அதுக்கு வந்துட்டு நானா பண்றது?
ஒரு வழியாக வந்து நூடுல்ஸ் சமைச்சு முடிச்சிட்டாங்க. மணி பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து செஞ்ச நூடுல்ஸ் இது.
ஏன் சுடுது சுடுது. தம்பி ஓரத்துல
என்னடா அது?
உனக்கு வேணாமா?
அவனுக்கு போடு, அவனுக்கு லைட்டா போடு.
செல்வி, ரமேஷ் மாமா வர சொல்லு.
குழம்பு இருக்குல்ல, சாப்பிடுங்க.
கறி குழம்பு இருக்கு. இந்த பருப்புல தானே கேட்பாரு. நான் கீழே எதுக்காக தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். அதுதான் நான் எடுத்து வைக்கிறேன்.
ஆ, வேலையாகட்டும், டக்கு டக்குன்னு.
அத்தை வந்து நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே பருப்பு இதெல்லாம் சமைச்சிருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து கழுவிட்டு இருந்தேன். இந்த 2 பிள்ளைங்க வந்து வீடு கூட்டி விட்டுட்டு இருந்தாங்க.
ஏ, உன் மகளுக்கு பேம்பஸ் வாங்கினியா?
ஐயோ ஆமலை.
நைட்டு ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 o'clock வரைக்குமே கரண்ட்டே வரலாங்க. எல்லாம் வெளியே தான் உட்காந்துட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு யூபிஎஸ் தீந்துரும் அப்படின்றதுக்காண்டி எல்லாம் லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தோம். நான் வந்து ட்ரெஸ் பேக் பண்ணி வைக்காமல் இருந்தேன். அதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன் பாப்பாவுக்கு, எனக்கு, மணிக்கு எல்லாத்துக்குமே. காலையில் கொண்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா புளியோதரை வந்து செஞ்சு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. அதனால் நைட்டுக்கு எங்கள் நாத்தனார் அத்தை 2 பேர் சேர்ந்து வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து வைக்க வேண்டிய வேலைலாம் என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இது ஒரு கரைச்சா போட்டா நல்லா இருக்கும்.
ஏய், மோட்டரை போட்டு விடு மணி.
மோனியா பேச்சு வராது.
உப்பு கம்மியா இருக்கு சொல்லு.
சாப்பாடு வேலையும் ஒரு பக்கம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதெல்லாம் சாப்பாடெலாம் எடுத்து போட்டு கிளறி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எந்த பிள்ளைங்களும் தூங்கலை. மோனி தாரணி என் கூட வம்பிழுத்துக்கிட்டு பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
பேச மாட்டேங்குது நிறைய பேர் சொன்னீங்க. மோனி பேச ஆரம்பிச்சா ஸ்டாப் பண்ணாதுங்க, அது நாளைக்கு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஏன் மோனி வெக்கம் வந்துருச்சு. தாரி அப்படிதான் நிறைய பேர் உங்களை கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அடுத்த 2 நாள் செம்ம ஃபன்னாக ஜாலியாக போக போகுது. அடுத்த வீடியோ அடுத்து நாங்கள் Trip போயிட்டு வந்து தான் அடுத்ததான் போஸ்ட் பண்ண முடியும். அந்த வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சேனல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.